ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் என்ன பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாம் சாப்பிட்டாச்சா? இல்லை டியூட்டி கிளம்புறீங்களா? வீட்லையா? என்ன வீடியோ பார்த்துருக்குறோன்னு பார்த்தீங்களா? மிளகாய் காடு, மிளகாய் காடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக சரியான சில்லி, எவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குது பாருங்கள். மிளகாய், பச்சை மிளகாய் இருக்குது, அது பழுத்த மிளகாய், ரொம்ப செக்கச்செவேன்னு இருக்குது பார்த்தீங்களா, பழுத்துருச்சு. இது மிளகாத்தூள், மிளகாய்த்தூள். இதில் செஞ்சோம்னா நல்ல ஒரு காரமாக நல்லா இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிளகாய் காடு. அதில் நீங்கள் எங்கே சிட்டியில் எங்கே பார்த்துருக்க போகிறீங்க? வீடியோவிலையாவது பாருங்கள். இல்லை organic முறையில் தயாரிக்கிறாங்க. எல்லாமே organic. இது எந்த உரமும் எதுவுமே கிடையாது. எல்லாமே இங்கே பாருங்க, எல்லாமே இயற்கை முறையிலேயே விளைவிக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இயற்கை முறையில் தயாரிக்கப்படும் மிளகாய் அழகாக இருக்குது சார். மிளகாய் அப்படியே கொஞ்சம் காஞ்சதுன்னா அப்படியே பிடுங்கி என்னென்ன இது வேணும். இது அடுத்து முருங்கைக்காடு, முருங்கை மரம் பாருங்கள். இப்போ வந்து சீசன், இது முருங்கைக்காய் சீசன். அதனால் வந்து காய் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் காய் நல்லா முத்தின பின்னாடி எல்லாம் பொறித்து அனுப்பிடுவாங்க கமிட்டிக்கு. அங்கே வந்து இப்போதைக்கு வந்து முருங்கைக்காய் விலை இல்லை, விலை கம்மி தான் சொல்கிறாங்க, எப்படின்னு தெரியல. பாருங்கள் முருங்கைக்காய் எத்தனை இருக்குது பாருங்கள், எத்தனை காய் இருக்குது பாருங்கள் முருங்கைக்காய். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிட்டியில் நீங்கள் ஒரு காய் 10 ரூபாய்க்கு வாங்குவீங்க. இங்கே பாருங்கள், முருங்கை மரமே இருக்குது, தோப்பே இருக்குது, முருங்கை தோப்பு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள் முருங்கைக்காய். முருங்கைக்காய் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இயற்கை விவசாயத்தை வந்து ஆதரியுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.